வணக்கம். ஒன்பது நவக்கிரகத்தையும் வைத்துக்கொண்டு சோதிடத்தில் என்னென்ன பலன்கள்லாம் இருக்கிறது என்பதை நாம் அறியலாம். ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இந்த சனி பயிற்சி மார்ச் மாதம் ஏற்பட இருக்கிறது. ஒவ்வொரு ராசியை விட்டு அடுத்த ராசி மாறுவதற்கு இரண்டரை ஆண்டுகள் ஆகிறது. எனவே அதிகப்படியான நாட்கள் ஒரு ராசியிலே பிரவேசம் செய்வது சனி பகவான். சனியையும் சூரியனையும் தான் ஒன்பது கிரகங்களில் நாம் பகவான் என்று அழைக்கின்றோம். இப்போது நான் பன்னெண்டு ராசிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பிறப்பதற்கு முன்னதாக இந்த நடக்கக்கூடிய ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதம் மூன்று மாதங்களுக்கும் சேர்த்து என்னென்ன பலன்களை ஒவ்வொரு ராசிகளுக்கும் செய்வார் என்பதை பற்றி பொதுவான கருத்தை சொல்ல விளைகிறேன். அதுக்கு அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி என்றால் ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து குளிர்ந்த வெண்மை நிறை உடையவர். அந்த சுக்கிரன் ராசியாதிபதி ஆகிய சுக்கிரன் ரிஷபராசிக்கு இப்போ எங்க இருக்கார் அப்படின்னு கேட்டோம்னா அவர் துலாத்துல தான் இருக்கார். சுக்கிரனுக்கு இரண்டு சொந்த வீடுகள் உண்டு. ஒன்று ரிஷபம், இன்னொன்று துலாம். ஆக துலாத்துல தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்கார். ராசியாதிபதி ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆட்சி பெற்றிருப்பதால் அவர்கள் நினைத்த காரியங்கள், இடங்கள், சொத்துக்கள், மனைகள் ஏதேனும் இருந்தால் அதையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய, சீர்திருத்தம் பண்ணக்கூடிய, செயல்படுத்தக்கூடிய நேரம் இது. வண்டி வாகனங்கள், மாடு ஆடுகள் இதெல்லாம் அவங்க வாகன யோகம் உள்ள நேரம் இது. ரிஷபராசிக்காரர்கள் ஆடு மாடுகள் நிறையா வைத்துக் கொள்ளலாம். இதுவரைக்கும் இல்லை என்றால் இனிமேல் அவங்களுக்கு வரும். வாகன யோகம் உண்டு அவங்களுக்கு. இப்பொழுது வாகனம் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படலாம். வீடுகளை, இடங்களை எல்லாம் மாற்றி அமைக்கலாம். வீடுகளை எதுவும் ரிப்பேர் பார்க்கணும்னா பார்க்கலாம். ஆக எல்லா வகையிலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரிஷபராசியாதிபதி ஆட்சி பெற்றிருப்பதால் நல்ல பலன்களை செய்வார். மேலும் ரிஷபராசிக்கு குரு பகவான் மூணுல இருக்கார். மூணுல இருக்கிறதுனால தைரிய வீரிய சாணம் அது மூணாம் இடம். இளைய சகோதர சாணம். உங்களுடைய இளைய சகோதரனுக்கு சகோதரிகளுக்கு நல்ல பலன்களை செய்ய வேண்டிய நேரம் இது. ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு பொதுவாக குரு பகவான் இருக்கிற இடமும் ரிஷப ராசியாதிபதி சுக்கிரன் இருக்கிற இடமும் பலம் பொருந்தி இருப்பதால் நல்ல பலனை செய்வார் என்று நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.